வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி மாலை நான்கு மணி வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்றைய திதி இரவு பதினொன்று இருபத்தி மூன்று வரை பிரதமை, பின்பு துவிதியை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மாலை ஆறு முப்பது வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்றைய திதி நாள் முழுவதும் பிரதமை திதி. இன்றைய ராகு காலம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. யமகண்டம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்பமான ஓர் நல்ல நாள். மிதுனராசி அன்பர்களுக்கு பேல் புகழ் செல்வாக்கு உயரும். கடகராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும். சிம்மராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். கன்னிராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். துலாம் ராசி அன்பர்கள் மன உறுதியுடன் இன்று செயல்படுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்கள் பிறருக்கு கொடுப்பதனால் சந்தோஷம் அடைவீர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு தனவரவு பொருள்வரவு அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு பகை பிரச்சனை ஏற்படும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். கும்பராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். மீனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் அன்பு பாசம் அதிகரிக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.